ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன்ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகயதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன்ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன்ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சஜினி கலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 21ஆம் நாள்ல இருக்கோம் இப்போ. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆய்ப்பெண்கள் கண்ணனையும் நீலாதேவியையும் எழுப்பியும் யாருமே அவ எழுந்திருக்கல. எழுந்திருக்கல அப்படின்னு உடனே இப்ப எம்பெருமானுடைய நந்தகோபன் மகன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நீ எழுந்துரு அப்படின்னு கண்ணனை எழுப்புறா இந்த பாட்டுல. எப்படின்னா, நந்தகோபன் மருமகளே நப்பின்னை அப்படிங்கிட்டு சொல்றா. இங்க வந்து படைத்தான் மகனே அப்படிங்கிறார். எப்படின்னா நந்தகோபனுடைய மருமகளேன்னு கூட்டுட்டோ பெற்ற நந்தகோபனுடைய மைந்தனாகிய கண்ணபிரானே அப்படிங்கிறார். அதாவது விஸ்வாமித்திரர் கௌசல்யுடைய புதல்வன் ராமன் அப்படிங்கிறத வச்சுட்டு கௌசல்யா சுப்ரஜா ராமா அப்படின்னு அவர் திருப்பள்ளி எழுச்சி பாடினார். இவர் நந்தகோபனுடைய மகன் அப்படிங்கிறதுனால நந்தகோபன் மகனே அப்படின்னு எழுப்புறார் இந்த இடத்துல. இது எப்படி இருக்கு அப்படின்னா, நந்தகோபனுக்கு ஏற்கனவே நந்தகோபன் பிறக்கிற பொழுதுதான் அவருக்கு இவ்வளவு ஐஸ்வர்யங்களும் வந்தது. ஆனா கண்ணன் பிறக்கிறதுக்கு முந்தைய ஐஸ்வர்யங்கள் வந்தாச்சு. எப்படின்னா கண்ணன் சங்கல்பிச்சுக்கும் போதே இந்த இடத்துல நம்ம வந்து அவதரிக்க போறோம்னு சங்கல்பிக்கிற பொழுதே அங்க நந்தகோபனுக்கு ஐஸ்வர்யம் எல்லாம் வந்தாச்சு. அதனால நீ வந்து கர்ப்பஸ்ரீமான் அப்படிங்கிறார். அதத்தான் இந்த இடத்துல இப்போ இவ்வளவு பசுக்கள் நிறைந்த இந்த நந்தகோபனுக்கு நீ வந்து மகனா பிறந்திருக்க அப்படிங்கிறத இங்க ஆண்டாள் சொல்றா பாருங்க. பசுக்களை பற்றி நந்தகோபனுடைய புதல்வன் தானே நீ. ஆகவே எவ்வளோ மாடு இருக்கு, அந்த மாடெல்லாம் மேய்க்க வேண்டாமா, எழுந்து வா நீ அப்படிங்கிறா. அதையும் மாடு மேய்க்கிறதுங்கிறது உனக்கு ரொம்ப பிடிச்ச வேலையாச்சே, அதனால நீ எழுந்து வா அப்படிங்கிறா. எப்படி? பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீரிட்டு விளையாடி இங்கே போதக் கண்டீரே. இட்டமான பசுக்களை இனிது மறுத்தி நீரூற்றி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தை கண்டோமே அப்படின்னுட்டும் ஆண்டாள் இப்படி எழுப்புறா. நீ எப்படியா இருந்தாலும் பசுக்களெல்லாம் மேய்க்கிறதுங்கிறது உனக்கு ரொம்ப பிடிச்சமான காரியம், நீ அதுக்கோசரமானால் சீக்கிரம் எழுந்து வா அப்படிங்கிறா. அது மட்டும் இல்லாம இங்க சுடரே அப்படிங்கிறா. சுடரே அப்படிங்கிற பொழுது எம்பெருமானோட பரதத்துவம் பறக்க பேசப்படுறது. அது மட்டும் இல்லாம அவனுடைய 5 நிலைகளும் இங்க சொல்றா. எப்படின்னா ஊற்றமுடையாய் அப்படிங்கிறதுனால இந்த ஜெகத் சிருஷ்டி வந்து உனக்கு ஊற்றமுடைய, அதுல நீ ரொம்ப ஊற்றமுடையவனா இருக்கே. அப்படி ஊற்றமுள்ளவனான நீ வந்து பரவாசு தேவன். பெரியாய் அப்படிங்கிறதுனால நீ வியூக ரூபத்துல இருக்க. உலகத்துல ராமகிருஷ்ண அவதாரங்கள்லாம் எடுத்து விபவ அவதாரத்தையும் நீ காமிச்சுட்டு இருக்க. அதுவும் மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தர் மனசுலையும் நீ சின்ன நின்ற அப்படிங்கிறதுனால அர்ச்சாவதாரத்தை காமிக்கிற. சுடரே அப்படிங்கிறதுனால அவாவா மனசுக்குள்ளேயும் அந்தர்யாமியா நீ இருக்க. இப்படி 5 நிலைகள்லையும் இருக்கிறது. ஆவரண ஜலம் போலே பரதத்துவம், பார்க்கடல் போல வியூகம், பூதக ஜலம் போல அந்தர்யாமி, பெருக்காற்று போல விபவங்கள், அதுல தேங்கின மடுக்கள் போல அர்ச்சாவதாரம். இப்படி உலகத்துல நீ தோற்றமாய் நின்னுருக்க. நீ எப்படி நீ நின்னாலும் உனக்கு எந்த விதமான அவஸ்தைகளும் உனக்கு கிடையாது அப்படிங்கிற இந்த பாசுரத்துல நந்தகோபனுக்கு இருக்கிற பசுக்கள் எல்லாம் எத்தனை பெரிய பெரிய பாத்திரங்களை வச்சா கூட அத்தனையும் ரொம்பிடுறது, அது ரொம்பி வழிஞ்சின்னு இருக்கு. எப்படி சொன்னாலும் பால் கறந்து முடிக்கவே முடியல, அப்படி பெருகிண்டே இருக்கு பால். அப்படிப்பட்ட வள்ளல் பெரும் பசுக்கள். கண்ணன் பக்கத்துல இருந்தாலே அதுகள் பால் கறந்துரும். இன்னும் கண்ணனோட கைப்பட்டா கேட்கணுமா? அப்படி கண்ணன் கைப்பட்டதுனால அப்படி கணக்கு இல்லாம பால் கறந்துன்னு இருக்கு. எல்லா மாடுகளுமே இளமையாவே இருக்கான், ஒண்ணு கூட கறவை நின்னது அப்படிங்கிறதே கிடையாது. அப்படி கண்ணனுடைய பெருமையை இங்க பேசப்படுறது. கண்ணன் பரதத்துவம் அப்படிங்கிறதும் நன்னாவே காமிக்கப்படுறது இங்க. இப்படி எல்லாம் இருக்கே, நீ நந்தகோபனோட மகனாச்சே, இவ்வளவு பசுக்கள்லாம் செல்வமா இருக்கே. அந்த காலத்துல செல்வம் அப்படின்னா பசுக்கள்லாம் தான் செல்வம், இந்த நாள் மாதிரி கிடையாது. அதனால இப்படி செல்வம் நிறைஞ்ச இடத்துல நீ உட்கார்ந்துன்னு இருக்கியப்பா, நீ எழுந்திருக்க வேண்டாமா அப்படின்னுட்டு கண்ணனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுறா. அதுவும் எப்படி ஊற்றமுடைய நீ, எல்லாத்துலயும் உனக்கு ஊற்றம் உண்டோ, இந்த வேலை அந்த வேலை அப்படிங்கிறது கிடையாது. மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறத தாழ்ந்த செயல் அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு கிடையவே கிடையாது. எல்லாத்துலயுமே நீ ஊற்றமுடையவன், பெரியவன். அப்படி இருக்கிற பொழுது நீ எழுந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த பாசுரத்துல அவனுடைய பரதத்துவத்தை பாடி துயில் எழுப்புறா. உன்னோட எதிரிகள் உன்கிட்ட தோத்து போய் உன்கிட்ட சரணடைறதுக்கோசரம் உன்னுடைய கல்யாண குணங்களுக்கு தோற்று போய் உன்கிட்ட சரணடைஞ்சு சரணடைறதுக்கோசரம் இருக்கா. அந்த மாதிரி நாங்களும் உன்னை துதித்து புகழ்ந்து பாடி வந்திருக்கோம். இது உன்கிட்ட சரணாகதி பண்றதுக்கு வந்திருக்கோம் நாங்க. நீ ஏற்ற கலங்கள், அதாவது தகுந்த சிஷ்யர்கள், வள்ளல் பெரும் பசுக்கள், கருணை மிகுந்த ஆச்சாரியர்கள், சிஷ்யர்களுக்கு பிரம்ம ஞானத்தை பால் போல சொரிந்து நம்மளை திருத்தி பணி கொண்டு எம்பெருமான் கிட்ட நெருங்கும்படி பண்றா. மாற்றார் உனக்கு வழி தொலைந்து, எம்பெருமான் கிட்ட நெருங்க முடியாம இருக்கிற நான் அப்படிங்கிற அகம்பாவத்தெல்லாம் அவர்கள் அழிச்சுட்டா. உன்னை தவிர்த்து வேற கதி எங்களுக்கு கிடையாது. இப்படி பரதத்துவம் நிறைஞ்ச எம்பெருமானே, ரக்ஷண சிந்தனை அப்படிங்கிற உன்னுடைய பக்தர்களை ரட்சிப்பதுல எப்பவுமே ஊற்றமுடையா இருக்கிற நீ எத்தனையோ அவதாரங்கள் பண்ணி எல்லாம் பண்ணி மக்களெல்லாம் ரட்சிச்சியோ இல்லையோ, அப்பேற்பட்ட ரட்சிக்கிறதுல முன்னால வர நீ இப்ப எங்களை ரட்சிக்கிறதுக்கு நீ எழுந்து வா. நாங்கெல்லாம் லௌகீக சத்ருக்கள் போல நாங்களும் உன்னையே நினைச்சு எங்க கிட்ட இருக்கிற இந்த நிரூபாதிக சேஷத்துவ சேஷத்தை நினைச்சுண்டு தேகாத்ம அபிமானம், சுவாதந்திரிய அபிமானம், அந்நிய சேஷத்துவ அபிமானம், பந்துக்கள் கிட்ட இருக்கிற ஸ்நேகம் எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னையே உபாயமா பற்றி உன்கிட்ட வந்திருக்கோம், நீ எங்களை ரட்சிக்கணும் அப்படின்னுட்டு கேட்கிறா. இப்படி நாங்க ஆச்சாரியன் மூலமா எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டுட்டோம். உன் திருவடி தவிர வேறு கதி இல்லைன்னு வந்திருக்கோம். வேதத்துல சொல்லப்பட்ட ஒன்ன பாடுறோம். சரணாகதிக்கு வேண்டிய தகுதியான ஆக்கிஞ்சன்யம், கை முதல் இல்லை அப்படிங்கிற தகுதியோட தான் நாங்க இப்ப இங்க இருக்கோம். ஒன்னை தவிர ரட்சிக்கிறவா யாருமே இல்லப்பா அப்படிங்கிற திடமான மகா விசுவாசத்தோட இங்க நாங்க வந்திருக்கோம். அதனால நீ எங்க எழுந்திருந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னுட்டும் தங்களுடைய ஆக்கிஞ்சன்யத்தை இங்க வெளிப்படுத்துறா. அதத்தான் நம்ம நிகமாந்த மகாதேசிகன் சொல்லியிருக்காரு இல்லையா, நின்னருளாம் கதியின்றி மற்றொன்றில்லை அப்படிங்கிற பாசுரத்தை இதுக்கு தகுந்த மாதிரி சரணாகதிக்கு வேண்டிய முக்கிய தகுதியெல்லாம் அந்த பாசுரத்துல நமக்கு சொல்லி விளக்கியிருக்கார் ஸ்ரீ தேசிகனும். இப்படி ஏற்ற கலங்கள் உடைய அந்த நந்தகோபனுடைய மகனான கண்ணன் கிட்ட நம்ம சரணாகதி எப்படி பண்ணணும், நம்ம கிட்ட இருக்கிற ஆக்கிஞ்சன்யம், கைமுதல் இல்லாத தன்மை, ஒன்னை தவிர்த்து வேற ஒருத்தரும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது உன்னுடைய திருவடி ஒண்ணுதான் எங்களுக்கு பரமபோக்கியம் அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல நமக்கு சொல்லி கொடுத்திருக்கா ஆண்டாள். மேலும் இருக்கிறது அடுத்ததுல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.